ஓம் சக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஆமா.
இப்போ திருமண தடை, எவ்வளவோ பொண்ணு பார்த்தாச்சு, இன்னைக்கு பெண்களே அதிகமா எண்ணிக்கையில இல்லை, ஆஹ் வரன் எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படிங்கிற போது அம்மன் குறிப்பாக காளியம்மன் வழிபாடு எவ்வாறு சிறந்ததாக?
ஆ ம் ம் ஆ ம் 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 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்பாளுக்கு கழுத்துல மாங்கல்ய நூல் போட்டு அந்த வரக்கூடிய கல்யாணம் ஆகாத பெண்கள் நீண்ட நாள் இருக்குது அப்படின்னா அந்த பெண்ணில் வலது கையில கட்டி விட்டோம்னா உடனே திருமணத்துக்கு ஏற்பாடு.
அந்த ஒரு மண்டலத்துக்குள்ள
மூணு ஒரு பன்னெண்டு நாட்களுக்குள்ள பன்னெண்டு நாட்களுக்குள்ளேயே அந்த பொண்ணுக்கு திருமணம் ஆகிறதுக்கு யோகம் வந்துடும்.
பன்னெண்டு நாட்களுக்குள்ள மிக சிறப்பா இருக்கு வந்து.
மிக சிறப்பா நடக்கும். யோஜனையே பண்ண வேண்டியதில்லை. கண்டிப்பா இது நடந்துகிட்டு இருக்குது. இதை நாங்க நடத்தி
இது ஆணா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் கட்டணுமா?
ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ரெண்டு பேத்துக்குமே,
இப்ப மாங்கல்யம் சாத்தி பொண்ணுக்கு கட்டிக்கலாம், ஆணுக்கு எப்படி பண்றது?
ஆணுக்கும் வலது கையில கட்டி விட்டுறது, கங்கணம் மாதிரி கட்டி விட்டுறது.
கங்கணம் மாதிரி கட்டிக்கலாம். ஓ
அந்த கங்கணம் இதாகிறதுக்குள்ள அந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ள அந்த குழந்தைக்கு ஏற்பாடாயிரும்.
ம் இப்ப
பன்னெண்டு நாட்களுக்குள்ள உறுதியாகும்.
இப்ப குருபலம் வரணும்னு சொல்றாங்க.
இதெல்லாம் எல்லாம் குரு இங்கதான் எல்லாமே ஆதி சக்தி ஆதி மகா பிரளயம் பிரபஞ்சம் உருவாக்குனதே அவங்க தான்.
குரு அம்பாள் தானே? ஆ, அவங்க தானே. அப்ப திருமணத்திற்கான தடையை நீக்கணும்னா இது மிக எளிமையான பரிகாரமா இருக்குது.
இது செய்தால் போதும். இது எளிமையான பரிகாரம்.
மிக அந்த மானசீகமா நம்பி நம்ம சரணாகதி ஆகணும்.
ஆமா ஆ
அம்பாள் கிட்ட சரணாகதி ஆகணும், அந்த திருமண தடையை நீக்கலாம்.
ஆமா, அம்பாள்கிட்ட சரணாகதி ஆனால் கண்டிப்பா அவள் வந்து முடிச்சு கொடுப்பா. ஆமா.